Hi friends, welcome to Elavarasi Lifestyle. இன்றைக்கி ஆடி ஒன்றுங்க. ஆடி ஒன்றுனாவே நம்ம ஊரில் தேங்காய் சுடுற பண்டிகை தாங்க. தேங்காய் சுடுற ஒரு பண்டிகை வந்து ஒரு சில ஊரெல்லாம் இல்லை, நாங்களாம் இந்த மாதிரி பண்ணது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சேலம், ஈரோடு, நாமக்கல், ராசிபுரம் இந்த மாதிரி இடத்துலலாம் ஆடி ஒன்று அன்னைக்கு தேங்காய் சுடுவோங்க. அது எப்படி நாங்கள் செய்ய போகிறோன்னு வாங்க பார்க்கலாம். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்காய் எடுத்துக்கிட்டுங்க. தேங்காய் மேலே இருக்க அந்த நார் எல்லாமே ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி சுற்றி இருக்கிற அந்த சின்ன சின்ன நாரை கூட கத்தி வச்சு ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டுங்க.
பண்ணிக்கிட்டோம்.
அதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தரையில் போட்டு அதை ஃபுல்லாகவே தேய்ச்சி இருக்கிற அந்த நார் எல்லாமே போய் முழுக்கட்டேன்னு ஆகிற வரைக்கும் தேய்ச்சிட்டோங்க.
கா
நாரை இருந்துச்சுன்னா அது நல்லாவே தேய்ச்சி எடுத்துடலாங்க. அந்த சொர சொரன்னு இருக்கிறதுக்காக அது அங்கங்கே இருக்கிறதுனால தான் அங்கங்கே உட்காந்து தேய்ச்சிக்கிட்டு இருந்தோம்.
தே
தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள், ஃபுல்லாக வள வளன்னு ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லாவே அந்த நார் போகிற அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கிட்டோம்.
தே
தேங்காய்க்குள்ளே ஒரு சில பொருள்லாம் போடணுங்க. அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டீ குடிச்சிடலாம்னு நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே டீயை குடிச்சோம்.
ங்க
அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். பாசி பருப்பு, ஏலக்காய், பச்சரிசி, எள்ளு, அவல், பொட்டுக்கடலை, வெல்லங்க, இதெல்லாம் தான் நம்ம சேர்த்திக்க போகிறோம். நாங்கள் நாலு தேங்காய்ன்றதுனால தாங்க எவ்வளோ, அதுவே எங்களுக்கு இதுவே அதிகமாக வரும். ஒரு தேங்காய்னா ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் வாங்கிட்டிங்கனாவே போதும். உங்களுக்கு வேணும்னா வெல்லமும் அவ்வளோ கொஞ்சம் ஜாஸ்தியாக கேட்டிங்கனாவே போதும்.
இப்போ எல்லா
எல்லாத்தையும் ஒரு மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கலாங்க. கடாய் வச்சு அதை நல்லா ஹீட் ஆன உடனே துவரம் பருப்பு ஒரு மிதமான ஹீட்டில், ரொம்பலாம் வறுக்க வேணாங்க, நார்மல் ஹீட்டில் வறுத்திங்கனாவே போதும். அதுக்கப்புறம் பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, அதுவும் ஒரு நார்மல் ஹீட்டில் வறுத்துக்கோங்க.
ங்க
எள்ளும் நார்மல் ஹீட்டில் வறுத்துக்கோங்க. எல்லாமே வந்து இது பொன்னிறமாக வறுக்கணும் அப்படின்லாம் இல்லை, நார்மல் ஹீட்டில் கொஞ்சம் ஹீட்டானாவே போதும்.
ஆ
எள்ளும் ஒரு நார்மல் ஹீட்டில் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பொட்டுக்கடலை நீங்கள் வேணும்னா ஒரு நார்மல் ஹீட்டில் வறுத்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டா மூணாக வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க.
எல்லாத்தையும் அரைச்சு ஒட்டுக்கா போடுவீங்க.
வெல்லம், எள்ளு, பச்சரிசி, பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை இது மட்டும் நீங்கள் அரைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். அவல் நீங்கள் முழுசாகவே போட்டுக்கலாங்க, அது சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் நீங்கள் அதை முழுசாகவே போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதாங்க, இப்போ ரெடி ஆயிருச்சு. இப்போ தேங்காய்க்குள்ளே எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கிறது தாங்க. தேங்காயில் அந்த மூணு கண் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்றும் வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். அது ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த தண்ணியெல்லாம் ஒரு கிளாஸ்லேயோ ஒரு இதுலேயோ சேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த மிக்ஸ் பண்ண வச்சது எல்லாமே தேங்காய்க்குள்ளே போட போகிறோங்க. பாருங்கள் எப்படி போடுறோன்னு. இப்போ மிக்ஸ் பண்ணது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டுட்டு தேங்காய் தண்ணி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். இதே மாதிரி நாலு தேங்காவிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃபில் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். அவ்வளோதாங்க, நாலு தேங்காயுமே ரெடி. இப்போ தேங்காய் ஃபுல்லாகவே மஞ்சள் தூள் போட்டு வச்சிடணும். ஆல்ரெடி குச்சிக்கு எல்லாமே மஞ்சள் போட்டு வச்சாச்சு. இப்போ தேங்காயில் அந்த குச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த குச்சியை சொருவி அதுக்கு மேலே வந்து குங்குமம்லாம் வச்சிடணும். ஏன்னா அதை வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் தேங்காய் சுட ஆரம்பிப்போம். நாலு தேங்காய்க்குமே மஞ்சள் குங்குமம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம். நாங்கள் முன்னாடியே வச்சிட்டோம். ஈவினிங் தான் அதை சுட போகிறோம். முன்னாடியே வச்சா அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் மிக்ஸ் ஆகி ஊறி இருக்கும் அப்படின்றதுனால சாமி கும்பிட்டு சாமி கும்பிட போகிறது தாங்க.
இப்போ
அதுக்குள்ளே எல்லாம் நாங்கள் அந்த இது போடும்போதே இது ஏந்தாங்க அது ஊந்தாங்கன்னு வேறு சொல்லிக்கிட்டோம். இப்போ எல்லாம் போட்டு முடிச்சுட்டு இது ஏந்தாங்க ஊந்தாங்கன்னு சண்டை வேறு. சண்டை போட முடிச்சுட்டு ஆளுக்கு ஒரு தேங்காயை தூக்கிட்டு கீழே வந்தாச்சுங்க. அதுக்குள்ளே ஃபோட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டு போஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சுட வேண்டியது தாங்க. ஒரு சில பேர் கேஸ் அடுப்புலேயும் சுடுவாங்க, நாங்கள் வந்து விறகு மட்டை வச்சுக்கிட்டோம். என்னோட நேட்டிவ்ல நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது எல்லாருமே சேர்ந்து தான் சுடுவோம். ஏன்னா அது கிராமம், எல்லாரும் ஒன்றாவே சேர்ந்து சுட்டு பண்ணுறது அது கொஞ்சம் ரொம்ப ஜாலியாகவே. இங்கே சிட்டிக்குள்ளே ஒரு சில பேர் பேசக்கூட மாட்டாங்க.
போகும்.
அது விறகெல்லாம் வச்சு பண்ணுறோன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களாம் புகை வருது அது வருதுன்னு சொல்லிட்டு இதுவே ஒரு பிரச்சனையாக. அதனால தான் மேக்ஸிமம் எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே அடுப்பில் கேஸ்லேயே வச்சிடுறாங்க.
போகும்.
நாங்கள் தேங்காய் சுடும்போது வேறு மழை தூறலுங்க, தூறல் தூறிக்கிட்டே இருந்துச்சு. அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே தூறிக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் விடவும் வெளியில் வச்சு பற்ற வச்சு பண்ணிக்கலான்ட்டு தான் வெளியில் வந்தோம்.
வந்தோம்.
அதுலேயே பற்ற வச்சு சுட்டும் முடிச்சாச்சுங்க. இதுக்கு மேலே எதுவும் ஓப்பன் பண்ணி சாப்பிட்றது தான். அதுக்கு முன்னாடியே கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரதுக்காக தம்பிங்க போயிட்டாங்க. தேங்காயை சுட்டு முடிச்சதும் கோவிலில் கொண்டு போய் தான் அதை உடச்சி அதை சாமி கொஞ்சம் வச்சுட்டு வருவோம். ஆனால் இப்போ இந்த கோயிலில் வந்து அலோடு இல்லை, அப்படி வைக்கக்கூடாதுன்றதுனால சாமி மட்டும் கும்பிட்டு வந்து தேங்காயை உடச்சோங்க.
வந்துட்டோம்.
கொஞ்சம் வெந்து வேகாத மாதிரி மேலே இருக்கே எப்படி இருக்குமோ தெரியலன்னு பார்த்தோம். ஆனால் நல்லாவே வெந்திருந்துச்சு, டேஸ்ட்டும் சூப்பராகவே இருந்தது. ஆனால் நாலு தேங்காயிலுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. ஒருவேளை தேங்காய்க்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட் வந்திருக்குமா தெரியல. ஏன்னா நம்ம போட்ட பொருள் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான், ஆனால் டேஸ்ட் மட்டும் வெவ்வேறு.
சாப்பிட்டு
முடிச்சாச்சுங்க. ஆனால் நாலுமே சூப்பராகவே இருந்துச்சு.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்டு பஜ்ஜி சுட போகிறேங்க. தம்பி தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ட்ரிப் போகிறாங்க. சரி அவங்க சாப்பாடு செய்கிறோன்னு சொன்னதுக்கு அவங்க எங்களுக்கு சாப்பாடு வேணாம்னதுனால சரி அவங்க போகிறதுக்கு முன்னாடி பஜ்ஜி சாப்பிட்டு போட்டோம்னு சொல்லிட்டு பஜ்ஜி சுட்டு தம்பியை பிக்கப் பண்ணுறதுக்காக தம்பிங்க எல்லாருமே வந்துட்டானுங்க.
தச்சு.
எல்லாருமே சாப்பிட்டுட்டு ட்ரிப்புக்கு கிளம்பிட்டாங்க. தம்பிங்க எல்லாரையும் பார்த்து போயிட்டு வாங்கடான்னு சொல்லி வழி அனுப்பி வச்சுட்டு நாங்கள் சிக்கன் பிரியாணி சாப்பிட போகிறோங்க. சாப்பிடலைங்க, செய்யவே அப்போ தான் போகிறோம். தம்பிங்க டைம் ஆகுதுன்னு எங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டானுங்க. அதனால தான் அவனுங்களுக்கு பஜ்ஜி. அவ்வளோதாங்க. சாப்பிட்டுட்டு இனிமேல் தூங்க வேண்டியது தான். இந்த வீடியோ நேற்று அப்லோட் பண்ண டைம் இல்லைங்க. ஏன்னா செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்குறதுக்கே நைட்டு பத்து பதினொன்று ஆயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் பண்ணிடுங்க. பாய்.